குட்டீஸ் இரண்டு பனைமரச் சிறப்பு பயிற்சிகள் பார்க்கலாம். பேஜ் நம்பர் பத்து. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? ஒன்று, வல்லமை என்ற சொல்லின் பொருள் டாஷ். ஆன்சர் வலிமை. வல்லமை என்ற சொல்லின் பொருள் வலிமை. இங்கே எடுத்து எழுதணும், சரியா? இரண்டு, உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ். என்ன குட்டீஸ்? ஆன்சர் தாழ. ஓகேவா? உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தாழ. இங்கே எடுத்து எழுதணும். மூன்று, விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ். ஆன்சர் எழுந்து. விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எழுந்து. நான்கு, கரையோரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் கரை பிளஸ் ஓரம். கரையோரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கரை பிளஸ் ஓரம். ஐந்து, அங்கெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் அங்கு பிளஸ் எல்லாம். அங்கெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அங்கு பிளஸ் எல்லாம். ஆறு, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. ஆ, சாலை ஓரம். சாலை ஓரம் எப்படி எழுதலாம் குட்டி? சாலை பிளஸ் ஓரம். இ, குருத்தோலை. குருத்தோலை எப்படி எழுதலாம்? குருத்து பிளஸ் ஓலை. வினாக்களுக்கு விடையளி. ஒன்று, பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பனம் பழம், நுங்கு, பனங்கிழங்கு. ஓகேவா? இரண்டு, சிறுவர்கள் விளையாடுவதற்கு பனைமரம் எவ்வாறு உதவுகிறது? ஆன்சர் பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள். ஓகேவா? மூன்று, பனை மரத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்கலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை பனை மரத்தை நாம் எழுதிட்டு பேஜ் நம்பர் எட்டு எடுங்க. பனை மரத்தை நாம் எழுதிட்டு பனங்கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில் ஊன்றி பாதுகாக்கலாம். சரியா? நான்கு, பனை மரத்தின் பயன்களாக நீ கருதுவனவற்றை உம் சொந்த நடையில் எழுதுகான்னு கேட்டிருக்காங்க. எப்படி எழுதலாம் குட்டீஸ்? பனை மரத்தின் பயன்களாக நான் கருதுவது எனக்கு விளையாடுது விளையாடுவதற்கு பனங்காய் வண்டி மற்றும் பொம்மைகள் செய்ய முடியும். பனம் பழம், நுங்கு மற்றும் பனங்கிழங்கு உணவுப் பொருட்கள்.
கிடைக்கிறது அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பயன்படுத்தப்படும் மரத்தாலான பொருட்களை பட்டியலிடுகான்னு கேட்டிருக்காங்க. நம்ம எழுதிடலாமா? நம்ம வீட்டில் என்னென்ன பொருட்கள் மரங்களால் செஞ்சதுன்னு. ஓகேவா? கட்டில், ஜன்னல், நாற்காலி, மேசை, கதவு, ஊஞ்சல், சுத்தியல், கோழிக்கூடு, மண்வெட்டி, கரண்டி, ஏணி, மரபொம்மை. அடுத்த பேஜ் நம்பர் பன்னெண்டில் இணைந்து செய்வோம் பார்க்கலாம். சொற்களுக்கு உரிய படங்களை பொறுத்துக. இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆ, கை, பூ, நா, ஈன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கான்னு இருக்கு இல்லையா? பூக்கு வந்து பூவோட இணைச்சிருக்காங்க குட்டீஸ். இதே மாதிரி நம்ம இணைச்சிடலாமா? லாஸ்ட்ல இன்னும் கா கொடுத்துருக்காங்க. கா, காடு, காடை நம்ம இணைத்திடலாம். அதுக்கப்புறம் ஈ கொடுத்துருக்காங்க. ஈக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈ படத்தோட இணைத்திடலாம். நா, நாக்கு நாக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதோட இணைத்திடலாம். அடுத்தது கை இருக்குது, கை கையோட இணைத்திடலாம். லாஸ்ட்டு ஆ, ஆ வந்து பசுவோட இணைத்திடலாம். ஓகேவா? மொழியோடு விளையாடு பார்த்துடலாமா? ஒரே பொருள் தரும் சொற்களை கண்டுபிடித்து வட்டமிடுகான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒன்று நிலவு, மதி, ஆதவன், திங்கள், கதிரவன், சந்திரன், பரிதின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிலவுக்கு பல பெயர்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது மதி, திங்கள், சந்திரன் இது எல்லாமே ஒன்று தான், நிலவு தான். சரி, அதாவது ஒரே பொருள் தரும் சொற்கள். ஓகேவா? இப்போ எடுத்துக்காட்டாக நிலவுக்கு மதி, திங்கள், சந்திரன் வந்து வட்டமிட்டு இருக்காங்க. நம்ம அதே மாதிரி அம்மாவுக்கு என்ன வரும் பார்த்துலாமா? இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க? சேய், அன்னை, குழந்தை, தாய், மழலை, மாதான்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான கரெக்டான விடைகள் என்னென்ன? அம்மாவுக்கு அன்னை, தாய், மாதா. சரியா? மூன்று மகுடம் கொடுத்துருக்காங்க இல்லையா? மகுடத்துக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? அரசன், மணிமுடி, தலை, கிரீடம், அணிகலன், அரசின்னு கொடுத்துருக்காங்க. மகுடத்துக்கு பொருத்தமான சொற்கள் என்னென்ன வரும்? ஒரே பொருள் தர்றது மணிமுடி, கிரீடம், அணிகலன். நான்கு திரள் கொடுத்துருக்காங்க இல்லையா? திரள்னா கூட்டம், கடைவீதி, நெருக்கம், மக்கள், கும்பல், நெரிசல் கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை திரளுக்கு கூட்டம், நெருக்கம், கும்பல். சரியா குட்டீஸ்? நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் பதினஞ்சில் இலக்கணம் பால். சரியா? திணையின் உட்பிரிவே பாலாகும். பால் என்ற சொல்லிற்கு பகுப்பு என்பது பொருள். இப்போ திணையோட உட்பிரிவு தான் பால். சரியா? பாலுக்கு வந்து என்ன சொல்லிற்கு பகுப்புன்னு என்பது பொருள். சரியா? பாலுங்கிற சொல்லுக்கு வந்து பகுப்புன்னு தான் பொருள். ஓகேவா குட்டீஸ்? இப்போ இங்கே வந்து பால் ஐந்து வகைப்படும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன வகைனா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், லாஸ்ட்டு பலவின் பால். ஓகேவா? அதில் உயர்திணையில் மூணு பால் வருது. என்னென்ன பால்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால். ஓகேவா? அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஓர் ஆணை குறிப்பது ஆண் பால் எனப்படும். அவன் என்ற பெயரில் சுடப்படும் சுட்டப்படும். ஓகேவா? அதாவது ஓர் ஆணை குறிப்பது ஆண்பால். ஆண்பாலில் வந்து ஆணை தான் குறிப்பிடுவாங்க. ஓகேவா? அவன் என்ற சொல்லின் பெயரில் நம்ம சொல்லுவோம். அவன் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஒரு பெண்ணை குறிப்பது பெண்பால் எனப்படும். அவள் என்ற பெயரில் சுட்டப்படும். அதாவது ஒரு பெண்ணை குறிப்பது தான் பெண்பால். ஓகேவா? அவள் அப்படின்னு நம்ம எழுதுவோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் மனிதர்களை குறிப்பது மலர்பால் எனப்படும். அவர்கள் என்ற பெயரில் சுட்டப்படும். அதாவது ஆண்கள், பெண்கள், நிறைய பேர் மனிதர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம எப்படி பண்ணலாம், அதை தான் நம்ம பலர்பால்னு சொல்லுவோம். ஓகேவா? பலர்பாலை நம்ம அவர்கள் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது அக்ரிணை இருக்கு, அது பார்க்கலாம். நாலு ஐந்து. அக்ரிணையில் ஏதேனும் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன்பால் ஆகும். ஏதாவது ஒன்றை மட்டும் நம்ம குறிப்பிடுவோம்னா அதுதான் அக்ரிணை. அதுக்கு வந்து அது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஐந்து, அக்ரிணையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் எவை இருந்தாலும் அவை பலவின்பால் ஆகும். சரியா? ஒன்றுக்கும் மேற்பட்ட இருந்துச்சுன்னா, நிறைய இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அதுதான் பலவின்பாலில் வரும், அவைன்னு குறிப்பிடுவோம். ஓகேவா? ஓகே குட்டீஸ், இப்போ கீழ்காணும் சொற்களை வகைப்படுத்தலாமா? அவள், சென்றனர், படித்தான், வந்தது, பறந்தன, ஓடினர், எழுதினான், விளையாடினர், குயவன், நாட்டிய மங்கை, மேய்ந்தன, வகுப்பறை, கற்கள், ஆசிரியர், மாணவர்கள், வீடு, பெற்றோர், தங்கை, அண்ணன், மரங்கள், செடி, மலர், பூக்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் என்ன பண்ணணும் நம்ம? ஆண் பால், பெண் பால், மலர், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால், ஐந்து பால் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது இதுல எது நம்ம பொருத்தமா இருக்குமோ அதை எடுத்து நம்ம எழுத போறோம், அவ்வளவுதான். ஓகேவா? அவள் எதுல வரும் குட்டீஸ்? பெண் பால்ல வரும் இல்லையா? சென்றனர் பலர்பால்ல வரும். படித்தான், படித்தான் ஒரு ஆணை குறிப்பிடும், ஸோ ஆண் பால்ல வரும். வந்தது, வந்தது ஒன்றன் பால். ஓடினர், ஓடினர்னா என்னது? பலர்பால்ல வரும். எழுதினான், எழுதினான் வந்து ஆ ஆண் பால்ல வரும். ஓகேவா? விளையாடினார், விளையாடினார் வந்து பலர்பால்ல வரும். குயவன், குயவன்னா எதுல வரும் குட்டீஸ்? ஆண் பால்ல வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்து எழுதிடலாம். இப்போ நம்ம ஆண் பால்ல இருக்கிறதெல்லாம் படிக்கிற கேளுங்க குட்டீஸ். ஆண் பால்ல படித்தான், எழுதினான், குயவன், ஆசிரியர், அண்ணன். பெண் பால்ல அவள், நாட்டிய மங்கை, மங்கை. ஓகேவா?
பெண்பாலில் அவள், நாட்டிய மங்கை, தங்கைன்னு வரும். இங்கே தங்கை தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பலர்பாலில் சென்றனர், ஓடினர், விளையாடினர், மாணவர்கள்னு வரும். ஒன்றன் பாலில் வந்தது, வகுப்பறை, வீடு, செடி, மலர். பலவின் பாலில் பறந்தன, மேய்ந்தன, கற்கள், மரங்கள், பூக்கள். பொறுத்தக பார்க்கலாம் குட்டீஸ். என்னென்ன கொடுத்துருக்காங்க? அவன், அவள், அவர்கள், அது, அவை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஆடினாள், ஓடியது, வரைந்தான், பாடினார்கள், பறந்தன. நம்ம பொருத்திடலாமா? அவன் வரைந்தான், அவள் ஆடினாள், அவர்கள் பாடினார்கள், அது ஓடியது, அவை பறந்தன. இங்கே எடுத்து எழுதிடலாமா? அவன் வரைந்தான், அவள் ஆடினாள், அவர்கள் பாடினார்கள், அது ஓடியது, அவை பறந்தன. ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.